தனுஷு லக்னக்காரர்களுக்கு வாசல் எந்த திசையில அமையறது சிறப்பு சார்?
தனுசு லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, தென்கிழக்கு மற்றும் தெற்கை ஒட்டிய பகுதிகள் இதில் வந்து வாசல் அமையிறது வந்து சிறப்பான ஒரு பலனை தரும். இந்த தென்கிழக்குன்னு பார்த்தோம்னா நம்ம தெற்கில் வர தென்கிழக்கு தான் வந்து ஒரு நல்ல அமைப்பு. கிழக்கில் வர தென்கிழக்கு வந்து ஆகாத ஒரு அமைப்பு. ஸோ இந்த இடத்துல வந்து வாசல் வந்து இருக்கவே கூடாது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது, நம்ம வாஸ்துப்படி வீடும் நல்லா இருக்குது, வாசலும் நல்லா அமைஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ரொம்ப கில்லாடியாக இருப்பாங்க. இந்த வீட்டில் சமைக்கக்கூடிய உணவுகள் வந்து அவ்வளோ அருமையாக சமைப்பாங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும் உணவுகள், நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கும் ஒற்றுமை வந்து நல்லா அந்யோன்யமாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு அதிகாரமிக்க பதவிகள் இதெல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும். இதே ஒரு தவறான வாஸ்து அமைப்பு தென்கிழக்கு வந்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னம்னா அந்த வீட்டில் வந்து பெண்கள் சார்ந்த நிகழ்வுகள், பெண்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தான் வந்து சமை டேஸ்ட்டாக சமைக்கணும்னு நினச்சி சமைச்சாலும் அந்த சாப்பாடு வந்து டேஸ்ட்டாகவே இருக்காது அந்த இடத்துல. ஏன்னா இங்கே சுக்கிரன் வந்து டோட்டலாக அவுட் ஆயிடுறாரு. தென்கிழக்கும் வந்து சமையலறை. ஸோ இந்த இடத்துல வந்து சமையலறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பெண்களுக்கு வந்து அதிக ஈடுபாடு இல்லாத தன்மைகள், பெண்களுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாத தன்மைகள். பெண்கள் வந்து சொ சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாரு. இந்த தென்கிழக்கு பாதிக்கப்படாமல் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து பெண்கள் வந்து சுயமாக முன்னேறி தானே சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே வந்து அங்கே எல்லாமே இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கில் வந்து வாழை மரம் வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாத ஒரு அமைப்பு. அங்கே தென்கிழக்கில் வந்து பெரிய மரங்களோ வாழை மரமோ புளிய மரமோ கண்டிப்பாக இருக்கவே கூடாது அந்த இடத்துல. இதே அந்த தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த பெண்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை, வீட்டில் யாருமே மதிக்கலைன்ற ஒரு தன்மை, செய்கிற சாப்பாடே வந்து ஒழுங்காக சாப் செய்ய முடியாது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே வந்து சாப்பிடும்போது தான் பிரச்சனை வரும். இந்த தென்கிழக்கு மூலை பாதிக்கப்பட்டிருந்தால் அது நம்ம சா சாப்பிடும்போது கண்டிப்பாக அது கணவன் மனைவிக்குள்ளே வந்து ச பிரச்சனை வந்து அது வந்து ஒரு பெரிய நிகழ்வாக அமைய வாய்ப்புகள் இருக்குது.
பிரச்சனை.
இந்த தென்கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா தவறான வாஸ்து அமைப்புகள் வந்துருச்சு. இந்த டாய்லெட் பாத்ரூமும் வந்து தென்கிழக்கில் வந்து கண்டிப்பாக வரக்கூடாத ஒரு அமைப்பு. இப்படி டாய்லெட் பாத்ரூம் வந்து தென்கிழக்கில் வந்து உங்களுக்கு வந்துருச்சுன்னா பெண்களுக்கு வந்து நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், வயிற்றுல கட்டி புற்றுநோய் அளவுக்கு கூட செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தென்கிழக்கு மூலை பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக வந்து அந்த வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். நோய் சம்பந்தப்பட்டது கண்டிப்பாக இருக்கும் அந்த வீட்டில்.